எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி மாவு இருந்தால் போதுங்க, 10 நிமிஷத்தில் இந்த போண்டா ரெடி பண்ணிடலாம். ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு இந்த போண்டாவோட ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. வாங்க இப்போ போண்டா செய்ய போகலாம். தேவையான அளவு இட்லி மாவு எடுத்துக்குங்க. இது மொதல் அன்னைக்கு அரைச்ச மாவு. ரொம்ப புளிச்ச மாவு எடுக்காதீங்க. இதில் ஏற்கனவே நான் உப்பு போட்டு கலந்து வச்ச மாவு இது. 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. ரவை 2 டேபிள் ஸ்பூன். இந்த ரவை சேர்க்கறதுனால போண்டா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் ஊற விடுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம் மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்துச்சுன்னா கல் மாதிரி ஆகிடும். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதில் நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி மாவும் ரவையும் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. மாவில் ஏற்கனவே உப்பு இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ போண்டா போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கையை தண்ணியில் நனைச்சிக்குங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பாமல் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியமான தீயிலே வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். கரண்டி வச்சு இந்த மாதிரி சொயிட்டி விடுங்க. இது மாதிரி செய்யும்போது போண்டா எல்லா பக்கமும் ஈவனாக வேகும்.
இப்போ போண்டா நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஸ்லோ பண்ணிவிடுங்க. எண்ணெயிலேருந்து நம்ம போண்டாவை எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த போண்டாவோட தேங்காய் சட்னி அப்படி இல்லைன்னா கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.